உடல் எடை அதிகரித்து குண்டாக இருப்பவர்கள் தங்களது உடல் எடையை குறைக்க வேண்டுமென்றால் ஒரு நாளைக்கு 9 முறை சாப்பிட வேண்டுமென்று சமீபத்திய ஆய்வு ஒன்றில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. உடல் எடையை குறைப்பதற்காக 3 வேளை உணவை 2 வேளையாக குறைப்பதாக கூறி அதிகமாக சாப்பிடுவது ஆபத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உணவை கொஞ்சம் கொஞ்சமாக 9 முறை சாப்பிடுவதால் இரத்த கொதிப்பு மற்றும் கொழுப்பின் அளவு கட்டுப்படும், உடல் எடையும் சீராகும் என்கின்றனர் நிபுணர்கள். நாம் உண்ணும் உணவின் அளவு குறைவாகவும் அதே நேரத்தில் போதிய இடைவெளி விட்டு உண்ண வேண்டும். ஊட்டச்சத்து அதிகமுள்ள இயற்கை உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும். கொழுப்பு அதிகம் உள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். அத்துடன் நடைப்பயிற்சியோ அல்லது உடற்பயிற்சியோ செய்து வர வேண்டியது மிகவும் அவசியம். ஒரு நாளைக்கு குறைந்தது 2-3 லிட்டர் நீர் அருந்த வேண்டும். முளைக்கட்டிய தானியங்கள், பழச்சாறுகள், சூப் வகைகள், வேக வைத்த உணவுகள் போன்றவற்றை அதிகம் உட்கொள்ள வேண்டும். இந்த உணவுகளை சிறு சிறு அளவாக பிரித்து ஒரு நாளைக்கு 9 முறை சாப்பிட்டு வர வேண்டும். எண்ணெயில் பொரித்த உணவுகள், மசாலா உணவுகள், இனிப்பு வகைகள் போன்றவற்றை உண்பதை முடிந்தவரை குறைத்து கொள்ள வேண்டும். இவற்றை கடைபிடித்தால் உடல் எடை குறைவது நிச்சயம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.